இந்த வீடியோவில் நாம் ஹேர் டை பற்றின முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கெமிக்கல் ஹேர் டையில் அமோனியா இருக்குங்க. அதனால் நம்ம அதை தவிர்த்துட்டு இயற்கையான ஹேர் டைக்கு போகலாம். நீலி அவுரி மருதாணி ஹேர் பேக் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இயற்கையாக ஹேர் டை பண்ணுறதுக்காக முந்தின நாள் வந்து மருதாணி ஹேர் பேக்கும் அடுத்த நாள் வந்து நீலி அவுரி ஹேர் பேக் போடுவோம் இல்லையா, அதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான இலை தாங்க இது. இந்த இலையை நீலி அவுரி இலையோட சேர்த்து ஹேர் பேக் போடும்போது நம்ம தலைமுடி வந்து வறண்டு போகாதுங்க, நல்லா பளபளப்பாக இருக்கும். பொடுகுக்கும் சிறந்த மருந்துங்க. இதை வந்து நீங்கள் தனியாக கூட ஹேர் பேக் போடலாம். இந்த இலையை அரைக்கும் போது நமக்கு ஒரு பசைத்தன்மை இருக்கும். அது வந்து செம்பருத்தி இலையை அரைச்சி குளிச்சா எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி தாங்க இருக்கும். இதை கசக்குனா கண்டிப்பாக கருப்பு கலரில் மாறாதுங்க. இலையை பிச்சா கூட சம அளவில் பிய்யாது. இது தாங்க கரும்பூலா செடி. கொழிஞ்சி இலையை பிச்சோம் அப்படின்னா அது வந்து வி ஷேப்பில் பிரியுங்க. ஆனால் இது வந்து சம அளவாகவும் இல்லாமல் வி ஷேப்லையும் இல்லாமல் கொஞ்சம் கண்ணா பின்னானு தாங்க பிஞ்சு வரும். காட்டில் வேலியோரங்களில் தானாக வளரக்கூடிய செடி தாங்க இந்த கரும்பூலா செடி. இதில் இன்னுமே பழம் வரலை, இனி தான் வந்து அந்த கருப்பு கலர் பழம் வரும். இன்னுமே இந்த இலையோட வித்தியாசம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இலைகள் வந்து நேருக்கு நேர் இருக்காதுங்க. ஒரு தண்டு இருக்குன்னா அதில் வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் சமமாக நிற்காது. ஒரு இலை மேலேயும் ஒரு இலை கீழேயும் அந்த மாதிரி தான் வரும். நடுப்பகுதியில் வந்து பழங்கள் வந்து உருவாகும் இல்லையா, அதனால். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இருந்த சந்தேகம் தீர்ந்துச்சா? இப்போ எனக்குமே வந்து இது ஒரு 20 நாளாக இந்த சந்தேகம் தாங்க. நிறையவே நான் யோசித்து இலைகளுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். அதை தான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இதில் இப்போ ஒரு ஹேர் பேக் பண்ணலாங்க. இலைகளை நல்லா மை போல் அரைச்சிக்கலாங்க. அது கூட வந்து 2 முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கிட்டேன். இதோட திரிபலா சூர்ணம் வந்து சேர்த்துருக்கேங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து 30 நிமிஷம் தலையில் ஊற விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஷீயக்காய் போட்டு கழுவலாங்க. இந்த ஹேர் பேக் பார்த்திங்கன்னா முடி வறட்சி இல்லாமல் பொடுகு நீங்கும். நம்ம நீலி அவுரி ஹேர் டை பயன்படுத்தும் போது அது கூட தேங்காய் எண்ணெய் இல்லாமல் நீலி அவுரி இலையும் அது கூடவே இந்த கரும்பூலா இலைகளையும் சேர்த்து மை போல் அரைச்சி ஹேர் பேக் போடலாங்க. நல்லாவே முடி பளபளப்பாகும், அதோட நல்ல கருமையாகவும் இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முழு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.